நடிகர் திலகம் தேசபக்தர் சிவாஜி கணேசனின் சிலைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலியை செலுத்தியதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஒரு முக்கியமான இடத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கும் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் நேரு அவர்களிடம் சந்தித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும், முக்கியமான இடத்தில் இந்த சிலையை வைக்க வேண்டும் என்று சொன்னவுடன் நீங்க மாண்புமிகு முதலமைச்சருடன் கோரிக்கை வையுங்கள், அவரை சந்தித்து பேசும்பொழுது இதை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னார். மாண்புமிகு முதலமைச்சரிடம் கடிதம் கொடுத்தவுடன் அவருடைய செயலாளர் தொடர்பு கொண்டு உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களையே எந்த இடம் சரியான இடம் என்பதை நீங்களே தேர்வு செய்யுங்கள், அந்த இடத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு சிறப்பு சேர்க்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை உடனடியாக நிறுவ சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார்கள். இந்த சிலையை முக்கியமான இடத்தில் வைத்து திறந்ததற்கு மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவதுங்க, நிறைய பேருக்கு வந்து புரிதல் இல்லாம பேசுறாங்க. நான் கேட்கிறேன், மூன்று ஆண்டுகளா தாக்குதல் நடத்துறாங்க ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசு மேல. ஆனா இந்த நிதி ஆண்டுல தான் தொடர்ந்து முழுவதுமா புறக்கணிக்கிறது. எங்களுக்கு சேர வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கான நிதி கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ஏன் கொடுக்கல? என்ன சொன்னாங்க? மும்மொழி கொள்கையை, புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நியூ எஜுகேஷன் பாலிசி நாங்க கொடுப்போம். நாங்க இது எவ்வளவு பெரிய சர்வதிகாரம் இது. எங்க குழந்தைகள் என்ன படிக்கணும்ன்றத எங்க குழந்தைகள், தமிழ்நாட்டு குழந்தைகள் தீர்மானிப்பாங்க. அவங்களுக்கு சமஸ்கிருதம் படிக்கணும்னா நாங்க ஒன்றும் அப்ஜெக்ட் பண்ண போறதில்லை, ஹிந்தி படிக்கணும்னா நாங்க ஒன்றும் அப்ஜெக்ட் படிக்க போறதில்லை. ஆனா நீ இம்போஸ் பண்ணாதீங்க, திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். உடனே நீங்க வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதியை கொடுக்க மாட்டேன்னு அராஜகம் இல்லை, இது சர்வதிகாரம் இல்லை, சர்வதிகார ஆட்சியா நடக்கிறது. ஜனநாயக நாடு தானே இந்தியா, குடியரசு தானே இந்தியா, ஏன் மறுக்கிறீங்க? நாங்க கூட ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ஒரு மாவட்டத்திற்கு ரெண்டு கோடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம் மன்மோகன் சிங்குடைய ஆட்சியில. ஆனா என்ன சொன்னாங்க? நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் கலைஞர் சொன்னார். நாங்க அதுக்காக நிதியை நிறுத்தலையே.
நாங்க எங்க நிதியை நிறுத்தணும்? ஆகையால பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. தமிழ்நாட்டு அமைச்சர்கள் மீதும் அரசு மீதும் துறைகள் மீதும் தொடர் தாக்குதல் நடத்துகின்றன. உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேடு. ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு மாநிலத்துக்குரிய கூட்டாட்சி தத்துவத்திற்குள்ளான உரிமைகள், மாநில சுயாட்சி, இதெல்லாம் பின்பற்ற மாட்டோம், நீங்க எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றத்தை நாடி தான் நீதியை பெறணும் அப்படின்னா எதுக்கு ஒன்றிய அரசு? ஒரு ஒன்றிய அரசு எல்லோரையும் அரவணைத்து எல்லா மாநிலங்களும் ஒன்றியத்தில் இருக்கின்ற ஆட்சி நடத்தணும். எல்லாத்துக்கும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடணும்னா அப்போ ஒன்றிய அரசு வந்து ஜனநாயகமா இருக்கா அப்படின்ற கேள்வி எழுது. ஆகையால இதுக்கெல்லாம் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுக்கும் பாஜகவுக்கு இவ்வளவு நாளா மறைமுகமா உறவு வைத்திருந்த இப்பொழுது நேரடியாக உறவு வைத்திருக்க அதிமுகவுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பதிலடி கொடுப்பார்கள். எங்களுடைய குழந்தைகள் குழந்தைகளுடைய படிப்பில் விளையாடாதீர்கள், தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் விளையாடாதீர்கள், அடுத்த தலைமுறையை சூனியமாக்காதீர்கள் என்று ஒரு பதில் கொடுக்க போறாங்க. அது தேர்தலில் தான் பிரதிபலிக்க போகுது. ரைட்?
ஜூன் வரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது, பிஜேபி நடத்துறாங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க?
ரெண்டு விஷயங்க. ஆன்மீகத்தை ஆன்மீகமா பார்க்கணும், அரசியல் ஆக்கக்கூடாது. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. ஆனா ஆன்மீகத்தை அரசியலாக்குறாங்க. இப்போ அற அற அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு வந்து தமிழ் கடவுள் முருகனுடைய பேரில் மாநாடு நடத்தினார். அங்க எதனா அரசியல் இருக்கா? எல்லா கடவுள் மறுப்பு இயக்கங்கள்லாம் கலந்துட்டாங்க. அதுல ஏன் கலந்துட்டாங்கன்னா அது அரசியல் இல்லை. ஆனா ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி எங்க போனாலும் அரசியல். எங்கேயுமே வந்து மக்கள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடாது. அங்க வந்து அரசியலாக்கி கலவரமாக்கி கலவர பூமி ஆக்கிட்டு போயிடுவாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துல நடந்தது இல்ல. திருப்பரங்குன்றத்துல அங்க இருக்கிற வக்போர்ட் சேர்மன் வந்து மேல தர்காவுக்கு போனார். போயிட்டு வந்ததெல்லாம் தவறு இருக்கு. உடனே அங்க வந்து மாமிசம் சாப்பிட்டாங்க. அவர் அடிச்சு சொல்றார், நான் மாமிசம் சாப்பிட்டு இருந்தா நான் ராஜினாமா பண்றேன். இதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் இந்து முன்னணி. கலவர பூமி ஆக்கிட்டு அதுல குளிர்காயினா அரசியல் பண்ணணும்.
திமுக காங்கிரஸ் வந்து கொள்ளை கூட்டணி சொல்லி தமிழிசை சொல்லியிருக்காங்க.
போயிட்டு பார்க்க சொல்லுங்க. உத்தரப்பிரதேசல புல்டோசர் ஆட்சி, கொள்ளை ஆட்சி, கூட்டு கொள்ளை ஆட்சி. எங்க ஆட்சியெல்லாம் கிடையாது அது. எதனா நிரூபிக்க சொல்லுங்க பார்ப்போம். கொள்ளை அடிக்கிறதுக்கே பிறந்து வளர்ந்து இந்த தேசத்தை தும்சம் செய்வதற்கான கட்சி அவங்க கட்சி, எங்க கட்சி கிடையாது. தேச பக்தர்கள் இங்கெல்லாம் சிவாஜி கணேசன் சாட்சியா நிற்கிறார் பாருங்க. அவர் முன்னாடி யாருன்னா பாஜக ஒருத்தர் சொல்ல முடியுமா? தேச பக்தர்.
சீனா போர்ல வந்து சிவாஜி கணேசன் எல்லைக்கே போயிட்டு அங்க போயிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தினவர், பணம் கொடுத்தவர். அந்த அம்மா கமலம்மாளுடைய தாலியை தவிர, அவருடைய மனைவி கமலம்மாள் தாலியை தவிர அங்க இருக்கிற நகையெல்லாம் தேசத்திற்காக கொடுத்தவர் சிவாஜி கணேசன். பிஜேபியில் ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க. இவர்கள்லாம் தங்கத்தை திருடுறவங்க, எங்க கட்சியில இருக்கிறவங்க தங்கத்தை கொடுக்குறவங்க. இதுதான் எங்க கட்சிக்கு அவங்க கட்சிக்கு உள்ள வித்தியாசம். திருடர்கள் அவங்கெல்லாம் இந்த தேசத்தை கொள்ளையடிக்க வந்தவர்கள்.
யூபிஎஸ்சி தேர்வுல பெரியார் குறித்து சர்ச்சை ஜாதி தேர்வு.
பெரியார் ஜாதியை குறிப்பிட்டு ஒரு கொஸ்டின் வந்திருக்கு.
அதாங்க, இதெல்லாம் வந்து கலவர பூமி ஆக்குவதற்கான ஒரு ஒரு திட்டங்களா செஞ்சுட்டு வராங்க. இப்போ எந்த காலத்துல வந்து பெரியார் வந்து தன்னை நாயக்கர்னு போட்டுட்டாரு? ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி ஒரு ஒரு காலகட்டத்தில் மாறுறாங்க. காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய தலைவராக இருந்தார் அவர், தந்தை பெரியார். பிறகு திராவிட கழகத்தை தொடங்கினார். அது ஒரு பரிணாம வளர்ச்சி. அடுத்த கட்டத்துக்கு தமிழருடைய வாழ்க்கையில ஒளியேற்ற வேண்டும், குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களை வாழ்க்கைக்காக போராட வேணும் அப்படின்னு சமூக நீதிக்காக போராடினவர். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி. எந்த காலத்தில் அவர் தான் நாயக்கர்னு தமிழ் அடிச்சுக்கினாரு? அது வேணும்னு கலவரமாக்குறதுக்கும் குத்தி காட்டுவதற்கும் இவர் நாயக்கர் நாயக்கர் சாதி அரசியலை பண்றது பிஜேபி. சாதியமா பிரிக்கணும், மதமா பிரிக்கணும், மொழியா பிரிக்கணும், இந்த நாட்டை துண்டாடணும். அதான் ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா.
திமுக கூட்டணியில பிரிவு ஏற்படணும் அப்படிங்கறது எதிர்த்து சொல்றாங்க. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் திருமாவளவன் அந்த கூட்டணியில இருந்து வெளியே வரணும்னு சொல்லி
ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்காங்க. அந்த கனவு காணும் தலைவர்களுக்கு சொல்றோம், இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டில் எந்த கொம்பன் வந்தாலும் அசைக்க முடியாது. இது உறுதியான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களுக்கான கூட்டணி, தமிழ்நாட்டை கடந்து இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி இரும்பு கோட்டை, எஃகு கோட்டை போன்ற கூட்டணி. அந்த பகல் கனவு காண வேண்டாம். அப்படி பகல் கனவு காண்றவங்களுக்கு திருநெல்வேலி அல்வா தயாரா இருக்கு, கொடுத்துருவாங்க எல்லாம். ரைட்.
சார், தேசிய கட்சியுடைய
ஒன்பது ஏற்கனவே கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு பேசினார் புதுக்கோட்டையில. திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம்னாரா?
யாரு யாரு
திருமா இங்க ஏர்போர்ட்ல பேசும்போது திருமா பேசியிருக்காரு சார்.
யாருங்க?
ஏர்போர்ட்ல பேசும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுக கூட்டணி இருந்தோம், நாங்க பழைய ஞாபகம் சொன்னார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த கூட்டணி யாரும் உடைக்க முடியாது, அசைக்க முடியாது. இது கொள்கை கூட்டணி. கொள்கை கூட்டணி, தமிழ்நாட்டை பாதுகாக்கும் கூட்டணி, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்துக்கின்ற கூட்டணி. அந்த சிந்தனையே காங்கிரஸ்க்கு கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய எதிர்காலம், அவருடைய வாழ்வு, அவருடைய வளம், இதை சார்ந்த கூட்டணி. நன்றி.
நன்றி. வாங்க வாங்க ஐயா, ஒன்பது ஐம்பது ட்ரெயின்.
எப்படிங்க?
பெண்களுக்கு வந்து சோறு செய்யற குணம் இல்லைன்னு சொல்லி பாஜக எம்பி சொல்லியிருக்காரு.
ஏங்க, பாஜக பாஜக என்பது பெண்களுக்கு எதிரான கட்சி பாஜக ஆர்எஸ்எஸ். உடன்கட்டை ஏறுவதை வந்து எந்த காலத்துல நம்ம முறியடிச்சோம்? உடன்கட்டை சதி. ஆனா அந்த சதியை ஆதரிச்சு நாடாளுமன்றத்துல பாஜக உறுப்பினர் பேசினாரா இல்லையா? பேசினார்ல. சதி வேணும், உடன்கட்டை வாப்பன பிற்போக்குவாதிகள் அவங்கெல்லாம். அக்கா தமிழிசைக்கு விபரம் தெரியாம பேசிட்டு இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். சதி என்னன்னா, உடன்கட்டை என்னன்னா, இப்ப அக்கா வந்து அதையே ஆதரிச்சிருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டு பெண்கள்லாம் இறக்கும் போது நீங்கள்லாம் ஏறுங்கன்னு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சதியை கொண்டு வருவாங்க. அதை தானே பாஜக உறுப்பினர் பேசினாரு, சதி வேணும், உடன்கட்டை வேணும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால பாஜக என்பது ஒரு வித்தியாசமான கட்சி, மக்கள் புரிந்து இருக்கிறார். தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமா புரிஞ்சிட்டு இருக்கு. Thank you.
தேசிய கட்சி.